TAMILNADU பால் முகவர்கள் தொழிலாளர் நலச்சங்கம் சார்பில் அனைவருக்கும் வணக்கம். புதிதாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய திமுக அரசு ஆவின் பால் விற்பனை விலையை லிட்டருக்கு மூன்று ரூபாய் குறைத்து உத்தரவிட்டிருப்பதை எல்லாருமே அறிவோம். இந்த நிலையில் தமிழகம் முழுக்க ஆவின் பால் நிர்ணயிக்கப்பட்ட விலையை விட அதிக விலைக்கு விற்பனை செய்வதாக ஒரு குற்றச்சாட்டு வந்து கொண்டிருக்கிறது. இது தற்போது மட்டும் நடைபெறக்கூடியதல்ல, கடந்த இருபது ஆண்டு காலமாகவே இது தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இதை மறைத்து ஆவின் இருக்கக்கூடிய அதிகாரிகள் தற்போதைய அதிகாரிகள் அமைச்சரிடமும் முதல்வரிடமும் நற்பெயர் வாங்க வேண்டும் என்கின்ற காரணத்திற்காக உண்மையை மறைத்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றனர். இது எதனால் ஆவின் பால் விற்பனை நிர்ணயிக்கப்பட்ட அந்த எம்ஆர்பிக்கு மேலே விற்பனை செய்யப்படுகிறது என்பது தொடர்பான ஒரு விரிவான விளக்கத்தை எங்கள் சங்கத்தின் சார்பில் பொதுமக்களுக்கு தெரிவிக்க வேண்டியது கடமையாக நாங்கள் நினைக்கிறோம். இப்போது ஆவின் நிறுவனம் கொடுக்குற விலைன்னு பார்த்தீங்கன்னா, அது நைஸ் நீல கலர் பாக்கெட்டு ஆவின் நிறுவனம் கொடுப்பது முப்பத்தேழு ரூபாய் இருபத்தி ஐந்து காசுகளுக்கு ஒரு லிட்டர் பாலை கொடுக்குறாங்க. அதோடைய அதிகபட்ச விற்பனை விலை ஒரு லிட்டரு நாற்பது ரூபாய். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டைஸ் மில்க், அதாவது கிரீன் மேஜிக் பச்சை கலர் பாக்கெட்டு நாற்பத்தோரு ரூபாய் இருபத்தி ஐந்து காசுகளுக்கு கொடுக்குறாங்க. அதோட அதிகபட்ச விற்பனை விலை நாற்பத்தி நான்கு ரூபாய். கொழுப்பு சத்து செறிவூட்டப்பட்ட பால் பிரீமியம் இந்த ஆரஞ்சு கலர் பாக்கெட் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபாய் இருபத்தஞ்சு காசுக்கு ஆவின் நிர்வாகம் கொடுக்குது. அதோடைய அதிகபட்ச விற்பனை விலை நாற்பத்தெட்டு ரூபாய். இதில் எங்கே தவறுகள் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனியார் பால் நிறுவனங்களை எடுத்துக்கொண்டோம்னா பால் முகவர்களுக்கு நேரடியான வர்த்தக தொடர்புகளை கொடுத்துருக்காங்க. அந்த சார்ட்டை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதில் ஆவின் நிறுவனம், அதாவது தனியார் பால் நிறுவனங்களும் பால் முகவர்களோடு நேரடி வர்த்தக தொடர்பு கொடுக்கறத பார்க்குறோம். இதில் பால் நிறுவனம், அதாவது எல்லா தனியார் பால் நிறுவனம் ஆந்திராவிலிருந்து கர்நாடகாவிலிருந்து தமிழகத்துக்கு வரக்கூடிய அனைத்து பால் நிறுவனங்களும் பால் முகவர்களோடு நேரடியான வர்த்தக தொடர்பு கொடுத்துருக்காங்க. அதன் காரணமாக பால் முகவர்கள் சில்லறை வணிகர்களுக்கு பால் நாங்கள் விநியோகம் பண்ணுறோம். இதன் காரணமாக நிர்ணயிக்கப்பட்ட எம்ஆர்பிக்கு மேலே தனியார் பால் நிறுவனங்களுடைய விற்பனை விலை விற்பனை செய்யப்படுவதில்லை. அதுதான் தனியார் பால் நிறுவனங்களுக்கும் ஆவின் நிறுவனத்துக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வித்தியாசம். இதில் ஆவின் நிறுவனம் எப்படி அதிக விலைக்கு விற்பனை செய்யப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நான்கு முனை விநியோக முறையை ஆவின் நிறுவனம் பின்பற்றுது. இரண்டு இடைத்தரகர்கள் முறையை பின்பற்றிக்கிட்டு இருக்காங்க ஆவின் அதிகாரிகள். காரணம் என்னன்னா, அவர்கள் மூலமாக தான் லஞ்சம் ஊழலில் கரை புரண்டு ஓட முடியும், பணம் கொள்ளையடிக்க முடியுங்கிற காரணத்துக்காக இரண்டாயிரத்தி பத்தொம்போது செப்டம்பர்லேருந்து சி அண்ட் ஆஃப் ஏஜென்ட் என்ற சூப்பர் ஸ்டாக்கிஸ்ட் முறையை கொண்டு வராங்க. அவங்களுக்கு ஒரு லிட்டருக்கு எழுபத்தி ஐந்து பைசா கமிஷன் தொகையாக ஒரு நாளைக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வீதம், மாதத்திற்கு ஒன்றரை கோடி ரூபாய் வரைக்கும் அவங்களுக்கு அனாமத்தா போய்கிட்டு இருக்கு. இது முழுக்க முழுக்க ஆவினுக்கு வருவாய் இழப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா மொத்த விநியோகஸ்தர்கள், இது இரண்டுமே இடைத்தரகர் முறை தான். இது இந்த இரண்டுமே தேவையற்ற ஒரு நடைமுறை. மொத்தத்தில் ஆவின் நிறுவனம் கொடுக்கறது பார்த்தீங்கன்னா இரண்டு ரூபாய் எழுபத்தஞ்சு பைசா விற்பனை கமிஷன் தொகையாக கொடுக்குறாங்க. ஆனால் பால் முகவர்களுக்கு வந்து சேரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரூபாய் இருபத்தஞ்சு காசுகள்லாம் வருது.
அப்போது ஒரு ரூபாய் இருபத்தஞ்சி காசுகளை வச்சுட்டு சில்லறை வணிகர்களும் பால் முகவர்களும் அந்த கமிஷன் தொகையை எடுத்துக்கிட்டு விற்பனை செய்யணுன்றது கண்டிப்பாக இயலாத காரியம். ஏன் அப்படின்னா இன்னைக்கு பால் முகவர்களுக்கு அதிகாலை பாலை இறக்கி பாலை சில்லறை வணிக நிறுவனத்துக்கு கொண்டு போய் விநியோகம் செய்து அதன் பிறகு அதற்கான தொகையை வசூலித்து அதற்குரிய இழப்புகள், அதாவது வா வண்டிக்கான எரிபொருள், ஆட்கள் சம்பளம், கடை வாடகை, மின்சார கட்டணம், அப்புறம் பால் லீக் ஆகக்கூடிய இழப்புகள், பால் கெட்டு போகக்கூடிய இழப்புகள், இது போன்ற பல்வேறு செலவினங்களை பால் முகவர்களும் சில்லறை வணிகர்களும் தான் நாங்கள் சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இரண்டாயிரம் ஆண்டு செப்டிலிருந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் ஒரு மொத்த விநியோகஸ்தர் என்கிற இடைத்தரகர் முறை மட்டும்தான் அது ஆவினில் இருந்தது. இரண்டாயிரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆவின் நிறுவனம் பால் முகவர்களோடு நேரடியான வர்த்தக தொடர்புகளை கொண்டு இருந்தாங்க. இரண்டாயிரத்துக்கு முன்னாடி எந்த ஒரு இடைத்தரகர் முறையும் கிடையாது. ஆவின் நிறுவனம், பால் முகவர்கள், சில்லறை வணிகர்கள், இப்படித்தான் அந்த டெலிவரி செயின் இருந்துச்சு. அதன் காரணமாக பார்த்தீங்கன்னா ஆவின் பால் விற்பனை இரண்டாயிரத்துக்கு முன்னாடி வரைக்கும் எம்ஆர்பிக்கு மேலே விற்கக்கூடிய பிரச்சனைகள் இல்லை. அதன் பிறகு வந்த ஆவின் அதிகாரிகள், ஆவின் நிர்வாக இயக்குநர்கள், விற்பனை மேலாளர்கள்லாம் ஆவின் நிறுவனத்தை வளர்ச்சி பாதையில கொண்டு போறோம் என்கின்ற ஒரு பொய்யான காரணத்தை காட்டி பல நூறு கோடி ரூபாய் கொள்ளையடிப்பதற்கு சாதகமாக இரண்டாயிரத்துல அந்த மொத்த விநியோகஸ்தர் என்கிற இடைத்தரகர் முறையை கொண்டு வராங்க. அப்போது ஒரு முப்பத்தி நான்கு மொத்த விநியோகஸ்தர் முறையை துவக்குறாங்க. அதன் மூலமாக பல நூறு கோடி ரூபாய் அப்பத்திலிருந்தே கொள்ளையடிக்க ஆரம்பித்து ஆசைப்பட்டு ஆவின் நிறுவனத்தை வளர்ச்சியிலே கொண்டு போகலை. ஒரு நாளைக்கு அதிகபட்சம் இப்போ விற்பனை வந்து அவங்க இருபத்தஞ்சு லட்சம் லிட்டர் தான். இதற்கு மேலே விற்பனை செய்வதற்கான எந்த நடவடிக்கையுமே ஆவின் நிறுவனம் மேற்கொள்ளவே இல்லை. காரணம் என்னென்னா, இந்த மொத்த விநியோகஸ்தர்கள் முறை மூலமாக அவர்கள் அடித்து கொண்டிருந்த கொள்ளை தனியார் பால் நிறுவனங்களோடு இணைந்து அவங்க ஆவின் நிறுவனத்தை வளர்ச்சி பாதையில் கொண்டு போகவே விடலை. அதன் பிறகு அதையெல்லாம் மீறி தங்க முட்டை போடுற வாத்தா இருக்கக்கூடிய ஆவின் நிறுவனத்தை ஒட்டுமொத்தமும் வைத்து அறுத்து பார்க்கணுன்ற நிலையில முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி, அப்போதைய இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருந்த நிர்வாக இயக்குனர் காமராஜ், விற்பனை பொது மேலாளர் ரமேஷ்குமார், புகழேந்தி, அப்புறம் கிறிஸ்துதாஸ் உள்ளிட்ட பல்வேறு அதிகாரிகள் ஆவினுடைய கூட்டுறவு சங்க விதிமுறைகளுக்கு மீறி அந்த பைலான்னு சொல்லுவாங்க, கூட்டுறவு சங்க பைலா, அதற்கு மீறி இருபது ஆண்டு காலமாக நடைமுறையில் இருக்கக்கூடிய டபிள்யூஎஸ்டி முறையை ரத்து பண்ணி சூப்பர் ஸ்டாக்கிஸ்ட் என்கின்ற சீந்தா ஏஜென்ட் முறையை கொண்டு வராங்க. இப்படி இரண்டு இடைத்தரகர் முறை மூலமாக வர்றதுனால பால் முகவர்களுக்கு அதிக விலைக்கு வருகிறது. இதன் காரணமாக தான் பால் ஆவின் பால் தமிழகம் முழுக்க அதிக விலைக்கு விற்பனை செய்யக்கூடிய ஒரு நிலை நீடித்து கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாக பல ஆண்டு காலமாக, அதாவது ரெண்டாயிரத்தி எட்டில் எங்களை TAMILNADU ப பால் முகவர் சங்கம் உருவானது. அதிலிருந்து தமிழக அரசுக்கும் ஆவின் நிறுவனத்துக்கும் தொடர்ந்து கோரிக்கைகள் முன் வச்சுக்கிட்டு இருக்கோம், பால் முகவர்களுக்கு நேரடியான வர்த்தக தொடர்புகளை கொடுங்கன்னு. ஆனால் ஆவின் நிறுவனம் கொடுப்பதற்கு தயாராக இல்லை. காரணம், அவர்கள் லஞ்சம் ஊழலில் கரைபுரண்டு திகழணுன்றது தான். இதை மீறி இந்த இரண்டு இடைத்தரகர் முறை எடுத்தால் மட்டும்தான் ஆவின் பால் விற்பனை விலை நிர்ணயம் செய்யப்பட்ட விற்பனை விலைக்கு விற்பனை செய்ய முடியும். தமிழக அரசு இதை கருத்தில் கொண்டு இந்த இடைத்தரகர் முறையை ரத்து செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கணும். இப்போதைய பால்வளத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய ஆவடி சாமு நாசர் அவர்கள் சொல்லியிருக்காங்க, ஆவின் பால் விற்பனை விலை அதிக அளவு விற்பனை செய்வர்கள் மேலே நடவடிக்கை கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும்னு. குற்றம் செய்பவர்களை விட குற்றம் செய்ய தூண்டுபவர்கள் தான் குற்றவாளி என்கிறது நமது அரசியலமைப்பு சட்டம். அப்படியானால் அதிக விலை விற்பனை செய்வதற்கு காரணமாக இருக்கிறது இந்த சி அண்ட் ஆஃப் ஏஜென்ட்டும் டபிள்யூஎஸ்டி முறையும் தான். ஸோ இந்த முறையை ரத்து பண்ணால் மட்டும்தான் அதிக விலைக்கு விற்பனை செய்வது முழுமையாக தடுக்கப்படும். இதன் காரணமாக பொதுமக்களும் பாதிப்பில் இருந்து மீள முடியும். ஆவின் நிறுவனம் வளர்ச்சி பாதையில் செல்லும். எனவே மரியாதைக்குரிய பால்வளத்துறை அமைச்சர் அவர்களும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் உடனடியாக இந்த ஆவின் விவகாரத்தில் தலையிட்டு இந்த இரண்டு இடை C and of agent W S T முறையை ரத்து செய்து பால் முகவர்களுக்கு நேரடியான வர்த்தக தொடர்புகளையும் உழைப்புக்கேற்ற ஊதியம் என்கின்ற அடிப்படையில் தமிழகம் முழுக்க ஒரே அளவில் சதவிகித அடிப்படையில் கமிஷன் தொகையை நிர்ணயம் செய்தும் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.